ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி பத்தாம் பத்து நான்காம் திருவாய்மொழி. இது இரண்டாவது பாசுரம். தகவிலை தகவிலையே நீ கண்ணா தடமுலை புணர்தொறும் புணர்ச்சிக்காரா சுகவெள்ளம் விசும்பு இறந்து அறிவை மூழ்க சூழ்ந்து அது கனவென நீங்கியாங்கே அகவுயிர் அகமகந்தோறும் உள்புக்கு ஆவியின் பரமல்ல வெட்கையந்தோ மிக மிக இன் மிக மிக இனி உன்னை பிரிவையாமால் வீவனின் பசிநிறை மொய்க்க மெய்க்கப் போக்கே. தகவிலை தகவிலையே நீ கண்ணா தடமுலை புணர்தொறும் புணர்ச்சிக்காரா சுகவெள்ளம் விசும்பிறந்து அறிவை மூழ்க சூழ்ந்து அது கனவென நீங்கியாங்கே அக உயிர் அகம் அகந்தோறும் உள்புக்கு ஆவியின் பரமல்ல வெட்கையந்தோ மிக மிக இனி உன்னை பிரிவையாமால் வீவ நின் பசுநிறை மேய்க்கப் போக்கே. வீவனின் பசுநிறை மேய்க்கப் போக்கே. அதான் மெசேஜ். கண்ணா உன்னை பிரிந்து எங்களால் இருக்க முடியாது, ஆகையினால நீ பசுநிறை மேய்க்கின்ற அந்த காரியத்தை வீவ விட்டுவிடு அப்படின்னு சொல்கிறான். அதான் அர்த்தம். கொஞ்சம் வீவனா விட்டுவிடு, அந்த காரியத்தை விட்டுவிடு. மேலே என்ன இருக்கலாம் பாருங்க, கொஞ்சம் என்ன சொல்லலாம், கொஞ்சம் ரொமான்டிக் பாசுரம் இதுன்னு சொல்லலாம். தகவிலை தகவிலையே நீ கண்ணா, முன்னாடி சொன்ன மாதிரி தான், நீ செய்வது சரியல்ல சரியல்ல. தடமுலை புணர்ந்தோறும் புணர்ச்சிக்காரா சுகவெள்ளம் விருசும் விருந்து அறிவை மூக்க சூழ்ந்து அது கனவென நீங்கியாங்கே. எல்லாத்தையும் மொத்தமாக பார்க்கலாம். கண்ணன் இந்த பெண்ணை தலைவியை அணைச்சிக்கிறான். அந்த சமயத்தில் ரொம்ப புணர்ச்சிக்காரான் அப்படின்னா ரொம்ப இறுக்கி அணைச்சிக்கிறான். இந்த பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம் வரும்படியாக, தலைவிக்கு ரொம்ப ஆனந்தம் வரும்படியாக அணைத்துக்கிறாங்கிறத தடமுலை புணர் தோறும் புணர்ச்சிக்காரா. அந்த சுக வெள்ளம், அந்த ஆனந்த வெள்ளம் இருக்கே, விசும்பு இறந்து, விசும்புன்னு ஆகாசத்தையும் தோக்கடிச்சிருச்சு. இறந்துன்னா ஆகாசத்துக்கு மேலே இருக்கான் சுக வெள்ளம். அறிவை மூழ்க, அறிவை புத்திசாலித்தனத்தை, அறிவுங்கிறது இல்லாமல் போயிடுது. அறிவை மூழ்க சூழ்ந்து அது கனவன நீங்கியாங்கே. சூழறது அப்புறம் திடீர்னு பார்த்தா ஒன்றுமில்லை, வெறும் சொப்பனம்தான் இது அப்படின்னு புரியுது. வேற ஒன்றும் இல்லை, கண்ணா உன்னோடு இணைந்திருக்கிற சுகம் விசும்பை தொடும், ஆனால் திடீர்னு அது காணாமல் போய் வெறும் கனவென நீங்கி வெறும் சொப்பனம்தான் அது அப்படின்னு தெரிய வரும். ஆயிடுத்து, இதுவரையும் அர்த்தமாயிடுத்து. அக உயிர் அகம் அகந்தோறும் உள்புக்கு ஆவியின் பரமல்ல வேட்கையந்தோ. இந்த மாதிரி ஒன் உன்னால் எனக்கு கிடைத்த அந்த ஆனந்தத்தை நினைத்ததுனால எனக்கு உன் மேலே ரொம்ப ஆசை ஜாஸ்தியாகிடும். வேட்கை மிகும். வேட்கை இந்த இந்த வேட்கை எப்படி இருக்கும்? ஆவியின் பரமல்ல வேட்கை. இந்த ஆவியினால் தாங்கக்கூடியது அல்ல உன்னுடைய வேட்கை. உன்னை பிரிவது என்பது எனக்கு முடியாத காரியங்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஆவியின் பரமல்ல வேட்கை. அந்த மேலே இருக்கிற அங்கே அக உயிர் அகம் அகந்தோறும் உள்புக்கு ஆவியின் பரமல்ல வேட்கை. இந்த மேலே இருக்கிறது அக உயிர். இந்த வேட்கைங்கிறது பெருமானிடம் இருக்கும் காதல் ஆசை, அது அக உயிர். அகம் அகந்தோறும் ஒரு அகம் போட்டால் போகிறாதோ, அகம் அகந்தோறும் ஒரு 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 துளி இடத்தையும் விடலையாம். அதனால் அகம் அகந்தோறும் உள்புக்கு ஆவியின் பரமல்ல. இந்த உழ இந்த ஆவியினால் தாங்கக்கூடியதாக அல்ல, தாங்க முடியாததாக போயிடுது அந்த வேட்கை அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். சரி, படிக்கலாம். அக உயிர் அகன் அகந்தோறும் உள்புக்கு ஆவியின் பரமல்ல வேட்கையந்தோ மிக மிக இனி உன்னை பிரிவையாவால். உன்னை இனிமேல் எங்களால் பிரிந்திருக்க முடியாதுன்னு சாதாரண அர்த்தம். அது மிக மிக இனி உன்னை பிரி மிக மிகனா இது என்னது? உன்னை பிரியாமல் இருப்பது எங்களை மிக மிகவும் வருத்தம்னு புரிஞ்சுக்கணும். ஸோ மேலும் மேற்கொண்டும் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். மேற்கொண்டும் உன்னை எங்களால் பிரிந்திருக்க முடியாததுனால வீவனின் பசுநிறை மேய்க்க போத்தே போக்கே, நீ இந்த வானிறைகள் மேய்க்கின்ற காரியத்தை விட்டுவிடு அப்படின்னு சொல்கிறோம். பாசுரம் படிக்கலாமா? தகவிலை தகவிலையே நீ கண்ணா தடமுலை புணர்தோறும் புணர்ச்சிக்காரா சுகவெள்ளம் விசும்பிறந்து அறுவை மூழ்க சூழ்ந்து அது கனவென நீங்கியாங்கே அக உயிர் அகம் அகந்தோறும் உள்புக்கு ஆவியின் பரமல்ல வெட்கையந்தோ மிக மிக இனி உன்னை பிரிவையாமால் வீவனின் பசுநிறை மேய்க்க போக்கே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.